நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சுமத்ரா தீவுகள் அருகில பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் இலங்கையில் அடுத்த சுற்று மழையை பதிவு செய்ய தொடங்கும். அதற்கு அடுத்த நாளிலிருந்து தமிழக டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனமழைக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. கனமழைன்னு நான் சொல்றது இந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற் போன்ற மழை அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், அதே போல் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகள், நெல்லை மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. தென்காசி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். இந்த மழை எப்பொழுதிலிருந்து பதிவாக தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா டிசம்பர் 17ஆம் தேதி வாக்கில் நம்ம மீண்டும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் உட்பட கிழக்கு கடலோர பகுதிகளில் மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது 18ஆம் தேதி இரவு நள்ளிரவு அல்லது 19ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் டெல்டாவில் மீண்டும் மழை பதிவாக தொடங்கலாம். வேதாரண்யம் மாதிரியான பகுதிகள், வேளாங்கண்ணி மாதிரியான பகுதிகள் கூட அந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் அடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தலைஞாயிறு, திருப்பூண்டி மாதிரியான இடங்கள்லாம் நீங்கள் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதிக்கான மழை வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ரொம்ப நாள் கிடையாது, ஒரு 2 நாள் இருக்கும் இந்த சுற்று ஆக்டிவாக. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மழையானது குறைய தொடங்கிவிடும். ஸோ 2 நாள் மழை தான். இதில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா 19ஆம் தேதி வாக்கில் லேசான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இவை போக புதுச்சேரிக்கு கூட 19ஆம் தேதி வாக்கில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. அதிகபட்ச பலனை டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகள் எட்டலாம். அதன் பிறகு இலங்கை கண்டிப்பாக பெனிஃபிட் அடைய போகுது. இலங்கையில் அடுத்த சுற்றிலும் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. திருகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், அதே போல் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் கனமழையை எதிர்கொள்ள தயாராகுங்க. இது தொடர்பான மேலும் பல தகவல்களை நம்ம பிற்பகல் நேர காணொலியில் நாளைக்கு விவாதிக்கலாம். இப்போ கருத்துரை பகுதிகளில் நீங்கள் கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க இல்லையா, அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். சுபாஷ் என்ன கேட்டிருக்காருன்னா, வருகின்ற 18ஆம் தேதி நாகையில் மழை வாய்ப்பு உள்ளதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நிச்சயமாக இருக்குது. 18ஆம் தேதி மாலை, இரவு அல்லது 19ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் நம்ம நாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையை எதிர்பார்க்கலாம். நீங்களும் பொறுமையோடு காத்திருங்க. அடுத்த சுற்றில் கண்டிப்பாக டெல்டா பெனிஃபிட் அடையும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுகுமாரன் 8100 அப்படிங்கிற ஐடியிலிருந்து, வணக்கம் பிரதர், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தெற்கு சுற்றுவட்டார பகுதியில் மழை 19, 20 பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் கனமழை பதிவாகுங்கிறதுலாம் ஒரு 48 மணி நேரத்திற்கு முன்பாகவோ 72 மணி நேரத்திற்கு முன்பாகவோ ரொம்ப உறுதியாலாம் சொல்ல முடியாது. பட் கடலோர பகுதிகள் பலனடையும். கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களும் பலனடையும். அது அந்த நேரத்தில் காற்று எப்படி குவியுது அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, மிதமான மழை அல்லது வலுவான மழை விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பிறகு வைகுண்டம் பிரியா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. சார், கலாக்காடு ரெயின் வருமா 19 அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் கலாக்காடு பகுதிகளை கடந்த 2 சுற்றிலையும் நான் எதிர்பார்த்து தான் இருந்தோம். லாஸ்ட்டு சுற்றில் கூட கலாக்காடு பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் என்னென்னா ஊத்து மாதிரியான பகுதிகள், காக்காட்சி அணை இந்த பகுதிகள்லாம் அதிக பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிட்டு மாஞ்சோலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். ஆனால் கலாக்காடில் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. நமக்கு இருக்கிற வாய்ப்பு இதானே. ஸோ இப்போ தான் சுழற்சி வந்து லோவர் லாட்டிடியூடில் நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு அதை புறந்தள்ளணும்? மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். அதன் பிறகு ராஜா பி அப்படிங்கிற நண்பர் வந்து ராதாபுரம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கலாம், சுழற்சி லோவர் லாட்டிடியூடில் வரப்போகுது, பெட்டரான கன்வர்ஜென்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ வாய்ப்பு வந்து நமக்கு 18, 19, 20 அந்த தேதிகளில் இருக்கலாம். ஸோ 19, 20ஆம் தேதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது தொடர்பான அப்டேட்டை உங்களுக்கு வழங்கி கொண்டு தான் இருப்பேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா கிருஷாந்தன் கிருஷாந்தன் அப்படிங்கிற நண்பர் வந்து இலங்கையிலிருந்து நமக்கு இந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அண்ணா, அம்பாறை மாவட்டத்தில் மழை குறைந்து விட்டது அப்படிங்கிற தகவலை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். ஆமாம், இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று. 5 மணி நேரத்திற்கு முன்பாக அவர் இதை பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அம்பாறையில் மழையானது குறைய தொடங்கிவிட்டது. மீண்டும் நம்ம வந்து 17ஆம் தேதி இரவு அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அடுத்த சுற்று மழையை எதிர்பார்க்கலாம். அந்த சுற்றிலும் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இது தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியில் நாளைக்கு மேலும் பல தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு NS Ramesh Ramesh அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை மழை வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. சாரல் தூறல் பதிவானால் நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்ள வேண்டியது தான். 19ஆம் தேதி வாக்கில் சாரல் தூறல் அல்லது லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். வேலுசாமி வேலுசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து வாய்ஸ் ஓகே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஏன்னா கடந்த காணொலியில் நான் கேட்டிருந்தேன், புதுசாக ஒரு மைக் ஒன்று சேஞ்ச் பண்ணியிருக்கேன், ஸோ வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதற்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மைக்கே இனிமேல் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதன் பிறகு அருணகிரி அப்படிங்கிற நண்பர் வந்து வந்தவாசி சுற்று வட்டாரம் 19ஆம் தேதி மழை வருமா? சாரல் தூறல் மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ரொம்ப பெரிய அளவிலலாம் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. அதன் பிறகு சந்திரமௌலி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வாய்ஸ் is so கிளியர்னு சொல்லியிருக்காரு. இப்பயும் அந்த மைக்கில் தான் நான் வந்து ரெக்கார்ட் செய்து கொண்டு இருக்கிறேன். பட் என்ன ஃபேனு கொஞ்சம் லைட்டாக ஓடிட்டு இருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியிலையும் பகிருங்க, வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அஜித் சிங்கம் YT 5060 அப்படிங்கிற ஐடியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை பதிவாக வாய்ப்பு உள்ளதானா? கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு. சாரல் தூறல் லேசான மழை பதிவாகலாம் அல்லது சில நிமிட வலுவான மழை பதிவாகி அதன் பிறகு பார்த்திங்கன்னா கேப் கொடுக்கலாம். அதன் பிறகு மறுபடியும் சில நிமிட வலுவான மழையானது பதிவாகலாம். இவைகள் அனைத்துமே 19ஆம் தேதி வாக்கில் நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களே அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பஞ்சவர்ணம் கணேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, dry weather easterly wind blowing good condition Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. சுழற்சி சுமத்ரா தீவுகள் அருகில் தான் இருக்குது. மெல்ல மெல்ல நகர்ந்து அதனுடைய இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்ததும் நமக்கு மழையானது பதிவாகும். சாரல் தூறல் மழை தான் பெரும்பாலும் சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். பட் பழவேற்காடு ஏரிக்கு ஒரு எஜ்ஜு வந்து இருக்குது. கிழக்கு திசை காற்று மிக சிறப்பாக ஊடுருவுகையில் ஒரு சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது என்னங்கிறத நான் அடுத்த காணொலியில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு கபினா காஞ்சி அப்படிங்கிற ஐடியிலேருந்து தூத்துக்குடி வடமேற்கு பகுதி ஒரு வார நிலவரம் அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ 19, 20 இந்த 2 நாள் தான் நம்ம வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது. 18ஆம் தேதி கூட சில நேரங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அது என்னங்கிறத நான் பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட டீட்டெயில்டாக பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து கடலூர் மாவட்டத்தில் வரும் 19ஆம் தேதி மிதமான மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். வாய்ப்புகள் இருக்குது. லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மழை பதிவாகி விட்டு மீண்டும் மழை பதிவாகலாம். ஸோ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் வந்து இருக்கலாம். அதன் பிறகு வரும் 19ஆம் தேதி மிதமான மழை பெய்யுமா நண்பா, அதே கேள்வியை தான் மறுபடியும் கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கு பதிலை வந்து சொல்லிட்டேன், சரண்ராஜ் தான் கேட்டிருக்காரு. அவ்வளோதான் தோழர்களே, கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் இந்த கேள்விகளை தான் நீங்கள் முன்வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். நான் வழங்கி இருக்கக்கூடிய விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த விளக்கங்கள் மற்றும் காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதை போன்ற காணொலிகள் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல அரிய தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்கு நான் காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.